அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை என்பது. தயிரி கடையக்கூடிய இந்த காட்சியை ஒவ்வொரு அருளாளர்களும் அவரவர்களுடைய பார்வையிலே சொல்லி இருக்கிறார்கள். இங்கே மாணிக்கவாசக பெருந்தகை சொல்லுகிறார், அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த உடலிலே புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி என்று. தெய்வத்தமிழ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சிவபுராணம் சிந்தைக்கு இனிய பாராயண நூல். மாணிக்கவாசக பெருந்தகை மணிமணியாக நமக்கு ஆக்கி அளித்திருக்கக்கூடிய எம்பெருமானை பற்றிய அற்புத நூல். இதில் இப்பொழுது நாம் எந்த வரிகளை சிந்திக்கப் போகிறோம் என்று கேட்டால், அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தி புழு அழுக்கு மூடி மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை என்பது. அறம் பாவம் என்ற இரண்டு கயிர்கள். வீடுகளிலே பெண்கள் தயிர் கடைவதை நாம் பார்த்திருப்போம். அதாவது ஒரு பெரிய பாத்திரத்திலே உரைக்குற்றி இருக்கக்கூடிய தயிர், கெட்டி தயிர் இருக்கும். முதல் நாள் பாலை காய்ச்சி அது உரைக்குற்றி இருப்பார்கள், அது கெட்டி தயிராக இருக்கும். அதில் மத்தை போட்டு இப்படியும் அப்படியுமாக அதை இழுத்து இழுத்து தயிர் கடைந்து அதிலே இருந்து வெண்ணெய் எடுப்பார்கள். பிறகு அந்த வெண்ணெயை காய்ச்சி நெய்யாக்குவது, இந்த முறை நமக்கு தெரியும் இல்லையா? இந்த தயிர் கடையக்கூடிய அந்த காட்சி ஒவ்வொரு அருளாளருக்கும் ஒவ்வொரு விதமாக இருக்குமா. ஆய்ச்சியர் கைப்பட்ட அந்த கரங்களினால் வளையோசை இருக்கக்கூடிய அந்த ஓசை வந்து கொண்டே இருக்கிறது தயிர் கடையிற பொழுது என்பது அழகாக பாசுரங்களிலே சொல்லப்பட்டிருக்கும். இங்கே அபிராமி அந்தாதியிலே இதே போல தயிர் கடைவதை பற்றி அபிராமி பட்டர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். ததியுரு மத்திர் உழலும் என் ஆவி தளர்விலதோர் என்பார். அதாவது தயிர் கடையிறக்கூடிய மத்து போட்டு உள்ள அவரை போட்டு கடையிற மாதிரி இந்த விதி, இந்த பிறவி போட்டு கடைகிறதாம். எப்படி? ஒரு பக்கம் நல்லது, ஒரு பக்கம் கெட்டது, ஒரு பக்கம் இன்பம், ஒரு பக்கம் துன்பம், ஒரு நேரம் உயர்வு, ஒரு நேரம் தாழ்வு என்று இப்படியும் அப்படியும் போட்டு கடைகிறது. இந்த தயிர் கடையக்கூடிய இந்த காட்சியை ஒவ்வொரு அருளாளர்களும் அவரவர்களுடைய பார்வையிலே சொல்லி இருக்கிறார்கள். இங்கே manikkavasagar பெருந்தகை சொல்லுகிறார், அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி, கயிற்ற போட்டு கட்டி இங்கேயும் அங்கேயுமா இழுத்து இழுத்து செய்வது போல இந்த பிறவி நம்மை அலைக்கழிக்கிறது என்று சொல்லுகிறார். அரும் கயிறு என்று சொன்னால் ரொம்ப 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 வலிமையான கயிறு அப்படின்னு அர்த்தம். ஏன்னா அரும் கயிறு என்று நினைக்கிற பொழுது ஒரு ரொம்ப அருமையான கயிறு போல அப்படின்னு தோணும் நமக்கு. ரொம்ப அருமையான கயிறு தான், ஆனால் அவ்வளவு சுலபமாக அதை அறுத்து கொண்டு வெளியிலே வர முடியாது. மிக மிக வலிமையான கயிறு என்பது அதற்கு அர்த்தம். அறம் பாவம் இந்த ரெண்டும் நம்மை சுற்றி சுற்றி அடிக்கிறது என்பார்கள்.
வாழ்க்கையினுடைய ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது இல்லையா, அதுல அப்படியே தெளிந்த நீரோடை போல போகக்கூடிய பக்குவம் எல்லோருக்கும் வருவதில்லை. இப்பேற்பட்ட அருளாளர்களுக்கு கூட அந்த தடுமாற்றம் நிறைய வந்திருக்கிறது. அந்த அறம் என்ற கயிறும் பாவம் என்ற இரண்டு கயிறும் போட்டு நம்மை அங்கே இங்கே அலைக்கழிக்கிறது. அதையும் தாண்டி புறந்தோல் போர்த்திருக்கும் புழு அழுக்கு மூடி என்று இந்த உடம்பு இருக்கிறதே, மனித உடம்பு, இது பிறவிகளிலே மானுட பிறவி மிகவும் உயர்வு என்று சொல்லுவது ஒரு பக்கம். ஆனால் உண்மையில் யோசித்து பார்த்தால் இந்த உடம்பு என்பது புறத்திலே ஒரு தோல் போட்டு போத்தி இருக்கக்கூடிய ஒரு பைதான். உடம்புக்குள்ளே என்ன இருக்கும் என்று கேட்டால் தசைகள், நரம்புகள், எலும்புகள், இப்படி ஓடக்கூடிய ரத்தம் என்று அவ்வளவும் நேரா நம்ம பார்ப்பதற்கு அருவருப்பை தரக்கூடியதாக இருக்கும். எல்லாருடைய உடம்புக்குள்ளும் அப்படித்தான். ஆனால் அதற்கு மேலே அழகான ஒரு தோலை போட்டு போர்த்தி அதற்கு ஒரு அலங்காரம் செய்து அதற்கு ஒரு நிறம் கொடுத்து ஒரு பளபளப்பு கொடுத்து ஆண்டவன் நம்மை படைத்திருக்கின்றார். இந்த உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்த உறுப்புகள் எல்லாம் இயங்குகிறது இல்லையா, இதை படிக்கக்கூடிய மருத்துவர்களுக்கு தான் அதனுடைய உள்ளே இருக்கக்கூடிய செயல்பாடு தெரியும் என்பார்கள். வெளியிலே இருக்கக்கூடிய புறம் தோலுக்கு நாம் செய்யக்கூடிய பக்குவங்கள் எவ்வளவு பெருசு. இந்த தோலை பளபளப்பாக வைத்துக் கொள்வதற்கு, சுத்தம் செய்வதற்கு, அதனுடைய அந்த நிறம் மங்காமல் இருப்பதற்கு பல லட்சக்கணக்கான ரூபாயை செலவு செய்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எல்லாருடைய உடம்புக்குள்ளும் மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் என்று சொல்லுகிறார். உள்ளுக்குள்ளே 9 வாயில்கள் இருக்கின்றன என்று. இந்த உடம்பு என்பது 9 வாயில்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. 2 கண்கள், 2 செவிகள், 2 மூக்கு துவாரங்கள், வாய், மலவாய் அல்லது இன்னொன்று சிறுநீர் வாய் என்று 9 வாயினால் இந்த உடம்பு ஆக்கப்பட்டிருக்கிறது. மனிதர்களாக எந்த கண்டத்தில் பிறந்திருந்தாலும் எல்லோருக்கும் இப்படித்தான் இந்த உடனுடைய அமைப்பு இருக்கிறது. பக்தி இலக்கியங்களிலே சமத்துவத்தை, உலக சமத்துவத்தை கொண்டு வந்த மிகப்பெரிய புரட்சியாளர் மாணிக்கவாசக பெருந்தகை. எந்த குலம், எந்த கோத்திரம், எந்த இனம், என்ன மொழி, என்ன ஜாதி, எந்த பாகுபாடும் இல்லை. மனிதர்கள் என்று பிறந்து விட்டால் எல்லோருடைய உடலின் அமைப்பும் இப்படித்தான். அதில் ஆண் பெண் பேதமாக இருந்தாலும் கூட உடலினுடைய ஒட்டுமொத்த அமைப்பு என்பது மலம் சோறும் ஒன்பது வாயிற் குடிலை மலங்க புலனைந்தும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் இந்த உடலிலே புறந்தோல் போர்த்தி எங்கும் புழு அழுக்கு மூடி என்று நம்ம எத்தனையோ பொருளை எல்லாம் பாதுகாத்து வைக்கிறோம். நம்ம வாங்கக்கூடிய நகைகள், உடுத்தக்கூடிய ஆடைகள், சேர்க்கக்கூடிய சொத்துக்கள், அந்த சொத்துக்களுக்கான பத்திரங்கள், இதையெல்லாம் நாம நிறைய வங்கியில சேர்த்து சேர்த்து வைக்கிறோம் இல்லையா? லாக்கர்ல வைக்கிறோம், வீட்டுல பெரிய அலமாரியில அதை போட்டு உள்ள வச்சு பூட்டி, அந்த சாவிக்கு ஒரு பெரிய அலமாரி வச்சு அதை ஒரு பூட்டு பூட்டி, இத்தனை பூட்டு பூட்டி எல்லாத்தையும் பாதுகாத்து வைக்கிறோம் இல்லையா? ஆனால் இத்தனையும் செய்தாலும் என்ன செய்வது? உடம்ப பூட்டி வைக்கிறது அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய வாழ்நாளிலே வாழ்ந்து முடிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அப்படி இருக்கக்கூடிய இந்த உடம்பு ஒருவேளை அதிலே இருந்து உயிர் பிரிந்து விட்டால் அது எப்படி இருக்குமாம்? புழு அழுக்கு எல்லாம் இருக்குமாம். உயிரோடு இருக்கும் பொழுதே உடம்புக்குள்ளே புழு அழுக்கு இருக்கும் என்பார்கள். அது இன்னைக்கு மருத்துவ உலகம் பாக்டீரியா அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? இந்த பாக்டீரியாக்கள் உடலுக்குள்ளே இருக்கிறது என்பதை மெய்ஞானத்தினாலே உணர்ந்து மாணிக்கவாசகர் நமக்கு குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் அறம் பாவம் என்ற இரண்டு கயிறுகளினால் இந்த பிறவியிலே நம்மை அது இட்டு சென்று கொண்டே இருக்கிறது. ஆனால் அதற்கு நடுவிலே இந்த உடலை பாதுகாப்பது மட்டுமல்ல, இந்த உடலினுடைய நிலையாமையையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதையும் தாண்டி நல்ல சிந்தனையோடு சிவச்சிந்தனையோடு வாழ்க்கையை எடுத்து செல்ல வேண்டும் என்கின்ற செய்தியைத்தான் இந்த வரிகளிலே நமக்கு குறிப்பிடுகின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. தொடர்ந்து சிந்திப்போம் நம்முடைய தெய்வத்தமிழ் டிவியிலே.